நம்ம இன்னைக்கு ஒரு காரசாரமான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போறோம். வறுக்கவோ அரைக்கவோ தேவையில்லை. வீட்ல இருக்கிற பொடியை வச்சு ரொம்ப ஈஸியா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட எல்லாம் அட்டகாசமான காம்போவா இருக்கும். இதுக்கு ஒரு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டையை சேர்த்துக்கோங்க. இதோடயே ரெண்டு பல்லாரிய பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்து வதக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதங்கிடுச்சு. இதோட ஒரு அரை கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதோட இப்போ சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. இப்போ சிக்கனை ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கேன். இதோட ஒரு தக்காளி பழத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கினதும் இதோட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். இது காரம் கம்மியா தான் இருக்கும். நீங்க வெறும் மிளகாய் தூள் சேர்க்கறதா இருந்தா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி, கூடவே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து மசாலா எல்லாத்தையும் சிக்கனோட ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இப்போ இதோட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சு மிதமான தீயில ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இடையில இடையில மூடியை ஓபன் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கன் நல்லா வெந்து கிரேவி சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்கு. இப்ப இதோட கடைசியா ஒரு டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். நம்ம கடைசியா மல்லியில தூவி இறக்குனா நல்ல கார சாரமான சிக்கன் கிரேவி ரெடி. இது சாதம், இட்லி, தோசை, ஈவன் சப்பாத்தி கூட எல்லாம் சூப்பரான காம்போவா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே இதே போல ஈஸியான ரெசிபிக்கு ஆர்டி குக் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.